வணக்கம். கையில் காயத்துடன் வந்த பெண், அவரை பார்த்தவுடன் சட்டென Vijay அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன ஒட்டுமொத்த அரங்கம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் thamilaga vetri Kazhagam த்தின் தலைவர் நடிகர் Vijay அவர்கள் இரண்டாவது கட்டமாக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பித்தார்.
அப்போது
அப்போது விழா தொடங்கும் முன் மேடையில் உரையாற்றிய தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள் நீட் தேர்விற்கு எதிராக குரல் கொடுத்து பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதனைத்
இதனைத் தொடர்ந்து Vijay அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை கொடுக்க தொடங்கினார்.
அப்போது
அப்போது வழக்கம் போல் மாணவ மாணவிகளும் அவரது பெற்றோர்களும் Vijay அவர்களிடம் தங்களது கோரிக்கைகளை சொல்லி அவற்றை நிறைவேற்றிக் கொண்டனர். அந்த வகையில் மேடையில் Vijay அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு தற்போது அது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அந்த அதாவது
அதாவது ஒரு மாணவன் தனது பெற்றோர்களோடு மேடைக்கு விஜயிடம் பரிசு பெற வந்தார்.
அப்போது
அப்போது அந்த மாணவனின் தாய் கையில் அடிபட்டு கட்டுப்போட்டிருந்தார். இதை பார்த்தவுடன் சட்டென முகமாறிய Vijay அவர்கள் இது குறித்து அவரிடம் கேட்க முயற்சித்தார்.
அப்போது
அப்போது Vijay அவர்கள் கையில் இருந்த சர்டிபிகேட் தவறி கீழே விழுந்தது.
இதனால்
இதனால் கீழே விழுந்த அந்த சர்டிபிகேட்டை எடுக்க அந்த மாணவனின் தாய் நடந்து சென்றார்.
ஆனால்
ஆனால் இதனை பார்த்து பதறிப்போன Vijay அவர்கள் அவருக்கு முன்னால் ஓடி சென்று கீழே குனிந்து அந்த சர்டிபிகேட்டை எடுத்தார்.
அதாவது
அதாவது கையில் காயத்துடன் அந்த பெண் சிரமப்படக்கூடாது என்று எண்ணி Vijay அவர்கள் இவ்வாறு செய்தார். Vijay அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயர் இடத்தில் இருந்தாலும் அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாகவும் அன்பாகவும் பழகி வரும் தவெக கட்சி தலைவர் Vijay அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.